ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் திருச்சுழி தொகுதிக்குட்பட்ட நரிக்குடி பகுதியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வீரசோழன் கிராமத்திற்கு சென்ற அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கு ஆளுயர மாலை அணிவித்து தலையில் கிரீடம் வைத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் பேசிய ஜெயபெருமாள், தான் வெற்றி பெற்றால் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என உறுதியளித்தார்.
அந்த பகுதி மக்களுக்கு மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்த அவர் கனவு திட்டமான காவேரி வைகை குண்டாறு திட்டத்தை நிறைவேற்ற பாடுபடுவேன். அந்த திட்டம் நிறைவேறினா அந்த பகுதி மக்கள் வளர்ச்சி மிகுந்த மாவட்டம் இருக்கும். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை மத்திய அரசிடம் வலியுறுத்தி அதை பெற்றுக் கொடுப்பேன். மொத்தத்தில் ராமநாதபுரம் தொகுதியை முதல் முன்மாதிரி தொகுதியாக மாற்ற பாடுபடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.